வணக்கம், ALP ஜோதிடர் நீரஜா ரதீஷ் சென்னையிலேருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற கோயில் பார்த்திங்கன்னா திருவேற்காடு கருமாரியம்மன். ஸோ சென்னையில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் திருவேற்காடு கருமாரியம்மனோட கோயிலோட சிறப்பு. ஸோ அதில் இன்னும் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருமாரியம்மன் பார்த்திங்கன்னா உருமாறி ஒரு முறை வந்து சூரிய பகவானிடம் போய் அவங்க வந்து குறி சொல்லும் பெண்ணாக போயிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு வயசான அம்மா தானே அப்படின்னு இக்னோர் பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த ஒரு மமதையினால் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அம்மா பார்த்துட்டே இருந்தாங்க, இவர் என்ன இப்படி பண்ணுறாரு அப்படின்னு. அந்த மொமெண்ட்டே என்ன ஆயிடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய சூரிய ஒளி கதிர்கள் அப்படின்றது எல்லாமே மங்கி போக ஆரம்பிச்சிருக்கு. தான் தவற உணர்ந்த சூரிய பகவான் வந்து நீங்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ தான் அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, தன்னுடைய உருவத்தை மாற்றி தான் தான் கருமாரி அம்மன் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் செஞ்ச தவறை உணர்ந்து என்ன பண்ணியிருக்காரு, கடும் தவம் புரிஞ்சு அம்மா கிட்டேருந்து ஒரு வரம் வாங்கியிருக்காங்க. என்ன வரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ரெண்டு முறை, அதாச்சும் புரட்டாசி மாதம் பங்குனி மாதம் அப்படின்ற ரெண்டு நாள் ஏதோ ஒரு நாள் வந்து அந்த சூரிய கதிர்கள் வந்து அந்த அம்மாவோட தலை மேலே படுற மாதிரி ஒரு வரம் வாங்கியிருக்காரு. இந்த கோயிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா, இன்றளவும் வந்து ஒரு கருநாகம் வந்து அந்த கர்ப்பகிரகத்தில் வந்துட்டு போகிறதா எல்லாருமே சொல்கிறாங்க. அது வந்து அந்த வேப்பக்காடு நிறைந்த இடத்துல தான் அந்த கருமாரியம்மன் புத்து உருவத்தில் வந்திருக்காங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ இந்த கோயிலுக்கு நம்ம போனால் என்ன கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வரம் கேட்குறவங்களுக்கு, ஏன்னா கேட்கக்கூடிய வரம் எல்லாத்தையுமே தரக்கூடிய ஒரு அம்மா அம்மாவாக தான் அந்த அம்மா அங்கே இருக்காங்க. அதனால் குழந்தை வரம் சம்மந்தப்பட்டது, திருமண தடை, முக்கியமாக வியாபார விருத்திக்கு நீங்கள் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். பிஸ்னஸ் ரிலேட்டடாக நீங்கள் போகும்போது எந்த ஒரு விஷயம் நீங்கள் லைஃப்பில் நடக்கலைனாலும் அந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு நீங்கள் ஒரு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக அது நிவர்த்தி ஆகுது. அதுவும் இல்லாமல் ராகு கேது தோஷம் நிவர்த்தி ஸ்தலமாகவும் அந்த கோயில் இருக்குது. ஸோ வந்து யாருக்கெல்லாம் வந்து திருமண தடை, குழந்தை பாக்கியம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸில் ஸ்டாக்னட்டாக இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு வாட்டி திருவேற்காடு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச விஷயங்கள் எல்லாமே அந்த அம்மா நடத்தி கொடுக்குறாங்க. ஸோ அது அதோட ஸ்பெஷல் இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை போய் வழிபாடு பண்ணுறது அப்படின்றது ரொம்ப சிறப்பு. அந்த ஆடி மாதம் அப்படின்றதுனால எல்லா நாளுமே அந்த அம்மனுக்கு விசேஷமாக தான் இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் ஒரு குறைகள் இருக்கோ, என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ, ஒரு வாட்டி அந்த கோயிலில் உங்களோட கோரிக்கைகளை வச்சுட்டு வரும்போது நல்ல ஒரு சேஞ்சஸ் அப்படின்றது உங்கள் லைஃப்பில் இருக்கும். ஸோ அதே மாதிரி கல்யாணம் நடக்கிறது அப்படின்றது அந்த கோயிலில் ரொம்ப விசேஷம். காது குத்து அப்படின்றது எல்லாமே அந்த திருவேற்காடில் ரொம்பவே விசேஷமாக இருக்குது. ஸோ ஒரு வாட்டி திருவேற்காடு போயிட்டு வந்து உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய மிராக்கல்ஸ் எல்லாத்தையுமே நீங்களே கண் கூட பார்க்கலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிற ஒரு கோயில் வந்து ரொம்பவே விசேஷமான கோயில். கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற ஐயாவடி அப்படின்ற ஒரு கோயில் இடம் இருக்குது. அங்கே பிரத்யங்கரா தேவி கோயில் அப்படின்றது ரொம்பவே விசேஷம். இப்போ லைஃப்பில் சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே இழந்துருவாங்க, நிர்கதியாக நிற்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு இடத்துக்கு போனால் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு ஒரு மிராக்கிள்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரத்யங்கரா தேவி கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பாண்டவர்கள் தங்கள் இழந்த சொத்துக்கள், கௌரவம் எல்லாத்தையுமே மீட்டெடுத்தது அப்படின்றது அந்த கோயிலில் போய் அவங்க வழிபாடு செஞ்ச பிறகு தான் அவங்களுக்கு எல்லாமே கிடச்சிருக்கு. இன்னும் நமக்கு இப்போ ப்ராக்டிக்கலாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மறைந்த மு முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க அடிக்கடி அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது அப்படின்றது நாங்களே கேள்விப்பட்டிருக்கோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு சிறப்பு பூஜைகள், யாகங்கள் எல்லாமே நடக்கும். அது ஒரு மயானத்துக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த கோயில் அப்படின்றது பிளேஸ் ஆகிருக்கும். ஸோ உங்கள் நீங்கள் யாராச்சும் ஒரு கோர்ட் கேஸ் ப்ராப்ளம் இருக்குது, உங்களை ஏமாற்றி சொத்துக்களை வாங்கிட்டாங்க அப்படின்றது, லைஃப்பில் இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, நான் சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவாக நிற்கிறேன்னா கூட நீங்கள் உங்களுக்கு இழந்தது எல்லாத்தையும் நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த கோயிலுக்கு ஒரு ரெண்டு மூணு அமாவாசைக்கு போயிட்டு வந்தீங்கனாலே லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் தெரியும். ஸோ இழந்த சொத்துக்களை மீட்கிறதுக்கு ஒரே இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐயாவடியில் இருக்கிற பிரத்யங்கரா தேவி தான். ஆனால் உங்கள் சைடு உண்மை இருக்கணுன்றதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுட்டு மனசார போய் வேண்டுதல் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி அந்த காஞ்ச மிளகா வாங்கி அந்த யாகத்தில் கொடுக்குறது அப்படின்றது ரொம்பவே ச விசேஷங்க. பட்டு புடவையுமே கொடுப்பாங்க. ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு வேணுங்கிற எல்லாத்தையுமே நீங்கள் கிடைக்கணும் அப்படின்னா ஐயாவடியில் இருக்கிற பிரத்யங்கரா தேவி கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. லைஃப் டோட்டலாக உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடும். Thank you.